இப்போ வந்து நம்ம சேனல் ஆரம்பிச்சிட்டோம், கார் வாங்கிட்டோம், விளாக் போவோம்னு சொன்னால் தம்பி இன்னைக்கு அண்ணே வாங்க காரை வாங்கி என்ன வச்சு பூஜையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எடுங்கண்ணே எங்கேயா போவோம்னு கூப்பிட்டுருக்கேன்.
கார் வாங்கியாச்சு. ம்
என்னடா அப்படிதானே கூப்பிட்டா?
ஆமாண்ணே, ஓ
ஆனால் எங்கே போகிறோம் தான் இப்போ வரைக்கும் பிளானே இல்லை. எங்கடா போகிறோம்?
பிளானே இல்லை.
பிளானே இல்லை. ஏறி உட்கார போகிறோம், அது வண்டி எங்கிட்டு போகுதோ அங்கே நீங்கள் போக போகிறோம்.
போதும் அங்கே போகிறோம் சொல்கிறோம்.
போகும்போது எங்கே போகிறோன்றத சொல்கிறோம். இப்போ போகலாமா?
Next follow me.
Follow மீயா? வாடா. இப்போ எங்கே போகிறோன்ற பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவில் எங்கள் கூடயே வாங்க, பார்த்துருவோம்.
நம்ம வண்டி எங்கே போகுது?
பேச்சை கேட்டு வண்டி எடுத்து எங்கே போகுதுன்னு இப்போ வரைக்கும் தெரியலை, ஆனால் நேராக போயிட்டு இருக்கு.
சரி
இல்லை, இந்த சிலிண்டர் இருக்க ஆதார் கார்டு கேட்குறாங்களான்னு
ஏதாவது ஒரு நல்ல பிளேஸாக சொல்லுவே போகலாம்.
சரி, மக்களுக்காக தேடி ஒரு பயணம் செல்வோம்.
தெரியல. அது அவங்ககிட்ட கேட்டா இப்போ நீங்க எந்த
ஆ,
மக்களுக்காக ஒரு பயணம் செல்வோம், நமக்காக ஒரு பயணம் செல்வோம்.
அட்ரஸ்ல இருக்கீங்க அந்த
மக்கள் கேண்டீன் போய் சொல்லாத,
ரசிக்கணும்ல அந்த
உங்களுக்கு
நீ வந்து சைஸா வேலையை கட்டு அடிச்சுட்டு இன்னைக்கு உனக்காக வந்திருக்கேன்னு சொல்லு.
இதை. நான்
உங்களுக்கு கேஷ்ல வரும், ஏர்டெல்ல வரும்.
ஆமா, நிறைய இருக்கு, சொல்லக்கூடாது.
நிறையா இருக்கா? என்ன இருக்கு?
நிறைய இருக்கு, பிளேஸ் நிறைய இருக்கு.
பிளேஸ் நிறையா இருக்கு. பிளேஸ் நிறையானா வாரம் வாரம் ஒரு ஏரியா, அந்த ஓசிலேயே சுற்றி எல்லாம் முடிவு பண்ணிட்டேன்.
ஆமா. ம் என்னண்ணே புஸ்கு
அப்படியே பொசுக்குன்னு கூட்டிகிட்டு போவாங்க, சுற்றிட்டு வந்து பில்லு கில்ல
ஆமா, அப்ப எப்படி
நியாயமா?
போட்டுறக்கூடாது.
நீ அப்ப உன்னோடதே அனுப்பிச்சுடு.
என்னடா
ம் அண்ணன் நீங்க எது சொன்னாலும் சரிதே,
அதாவது இதுல இருக்கும்.
புரியலை?
அண்ணன் நீங்க எது சொன்னாலும் சரிதே.
நான் என்ன சொன்னாலும் சரிதானா?
போவான்
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டியடா.
ஆமாண்ணே, போவோம்ண்ணே.
அண்ணன் பேச்ச என்னைக்குடா நீ கேட்டிருக்க?
நம்ம அண்ணே வாழ்க்கையில ஒரு பழமொழி தத்துமுதி ஏதாவது ஒன்று மொழி ஏதாவது ஒரு மொழியை சொல்லி விடுங்க.
நான் படிக்கவே இல்லைடா, 10ஆம் கிளாஸ் ஃபெயில்ரா, எனக்கு ஒன்றும் தெரியாதுடா.
அப்பா நீங்க யானம் நிறைய இருக்கும், யானம்.
ஞானம் நிறையா இருக்குமா?
ஆமா
யானம்மா யானம்மா என்னடா?
அண்ணே, நம்ம பேச்சுலேயே டிஃப்ரெண்ட் இருக்கணும், சரியா?
ஆ, பேச்சிலே டிஃப்ரெண்ட் இருக்கணும் அப்படி.
ம் ஆமா, அப்படி ஞானம் இருக்கணும்.
ஆ, என்ன இன்னைக்கு நம்மகிட்ட வந்து தம்பி இன்னைக்கு புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கான்.
என்ன யானம் சொல்லு? இந்தா தம்பி,
மொத மொத வந்திருக்கான்.
டிவி தெரியலன்னு சொல்லி 750 இல்லைன்னு.
தம்பி உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க. ஆ,
அவர் அறிமுகம் மாதிரி தான் இருக்காரு.
ஆல்ரெடி அப்படிதான் இருக்கானா?
ஆமா. சரி, என்னண்ணே பைபாஸ் எல்லாம் வந்தாச்சு. என்ன எங்கனே கூட்டு போக போற?
எப்படியே இப்போ இது வாடிப்பட்டியா போகிற போது?
என்ன பட்டியா?
டேய் வாடிப்பட்டிடா,
வாடி பட்டியா?
பாட்டே இருக்குல்லடா.
ஆமா, என்ன பாட்டு?
வாடிப்பட்டி மாப்பிள்ள உனக்குன்னு வரும்லடா, வாக்கப்பட்டு போற அந்த மாதிரி.
ஓ, அப்ப இப்ப வாக்கப்படாம எல்லாத்தையும் கூட்டிட்டு போறீங்க.
இருடா சொல்ல ஒரு கேளு. இப்போ வாடிப்பட்டி கிட்ட என்ட்ரி ஆகிட்டோம்.
ம்
வாடிப்பட்டி கிட்ட என்ன பிளேஸ் இருக்குன்னா, ரொம்ப லாங் போகிறதுக்குன்னா நம்மகிட்ட பைசா இல்லை.
சரி.
கிட்டத்தில் ஏதாவது ஒரு ஏரியாவை நல்ல ஏரியாவை பார்த்துட்டு வருவோம்.
ம்
கிட்டத்துலன்னா வா, நீங்கள் இன்னொரு புது விதமான ஒரு அனுபவம் இருக்குது. இப்போ kodaikanal போனால் நீ பொதுவாக எந்த ரூட்டில் போவ?
என்ன அனுபவம்? எந்த ரோட்ல போனா நம்ம நிலக்கோட்டை அப்படியே தார் ரோட்ல.
வத்தலக்குண்டு தார் ரோடு ரைட்ரா, தார் ரோட்டில் தான் போக முடியும்.
தார் ரோட்ல. ம்.
பொதுவாக வத்தலக்குண்டு போய் இந்த பெரிய குளம் ரோட்லேருந்து ரைட்டில் பிரிஞ்சு போவேன்.
ஓ, ஓகே.
அதான் இயல்பான நம்ம எப்பயும் பிளான் பண்ணி போகிறது. நான் இப்போ வந்து நம்ம எங்கே எப்படி போக போகிறோம்னு கேட்டோம்னா,
ஓகேண்ணே ஓகேண்ணே. இப்போ எப்படி போக போறோம்னா சொல்லுங்க.
அதுக்கு முன்னாடியே வந்து பட்டி வீரன் பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அது வழியே பருத்தி வீரன் இல்லைப்பா, பட்டி வீரன்.
என்ன பருத்தி வீரன் பட்டியா? பட்டி வீரன்.
அது அந்த ரோட்டில் வந்து ஒரு ரூட் சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு சின்ன பிளேஸ், ஒரு கம்மியான வியூவில் தான் இருக்கும்.
ம்
ஆனால் போகும்போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும்னு நமக்கு ஒருத்தர் சொல்லியிருக்காரு இன்னைக்கு ரூட்டு.
ம். Okay okay.
அது இன்னைக்கு எப்படி அந்த ரூட்டில் ஒரு அனுபவம் இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அது எங்கே போகும்னு கேட்டோம்னா
Kodaikanal போமா?
kodaikanal போகாது.
ஆ,
அதாவது பூம்பாறை தாண்டி இருக்கு முன்னாடி.
பூமாரது.
அது இல்லைடா, டக்குன்னு வாயில வரமாட்டுது. சரி, போகும்போது சொல்கிறேன்.
ஆ, அதான் என்ன ஆரம்பத்தில் என்ன ஆச்சு? ஆரம்பத்தில் என்னன்னு தெரியாதான் போயிட்டு இருந்தது.
எங்கே போகிற? இல்லை, இப்போ நான் போகிற பிளேஸ் தெரியும்.
ஆ ஆ, ஓகே ஓகே.
அது kodaikanal கொஞ்சம் கீழே நல்ல ஒரு சூப்பர் லொக்கேஷனில் ஆமாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
kodaikanal கீழே, பாலத்துக்கு கீழே. ம்.
இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம்.
ஆ. ம்.
அங்கே போய் என்னென்ன இருக்குன்றத நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
சரி.
நம்ம சப்ஸ்கிரைபர்கள் அந்த ஏரியாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எது வேலை இருந்துச்சுன்னா ஒதுக்கி வச்சுட்டு எங்கள் கூடயே வாங்க.
ம்.
அந்த பயணத்தில் வந்து நம்ம அந்த பிளேஸ் எப்படி இருக்குன்றத நம்ம பார்ப்போம்.
ஓ, வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வரணும்.
அப்போதான்டா பார்க்க முடியும். நீ விட்டு விட்டா ஸ்கிப் பண்ணி ஓட்டி ஓட்டி பார்த்தோன்னா எப்படி அதை வந்து முழுசாக பார்க்க முடியும்?
ஓ. ம். Okay okay.
நாளைக்கு அவங்களே kodaikanal போனாலும் போகிற எப்பயும் போகிற ரோட்டை விட்டுட்டு ஒரு புது அனுபவமாக ஒரு அனுபவத்துக்குள்ளே வருவாங்கல்ல, அதுக்காண்டி தான் இப்போ ஏ
ம்.
இப்ப திரும்பி எடுங்க. அந்த மலையெல்லாம் அவ்வளோதானே. அழகான சின்ன கழட்டி வச்சிருக்காரா புதுசாகுமா?
இருந்து வந்தோம்னா இங்கே தான் டர்ன் பண்ணோம். ரைட்டில் போனீங்கன்னா திண்டுக்கல் போயிடும், லெஃப்டில் போனோம்னா kodaikanal போயிடும். இதான் சில்கவரப்பட்டி. யாரும் கப்புள்ஸு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா இங்கே வந்து மல்லிகைப்பூ வாங்கலாம், எல்லாம் கம்மியாக கிடைக்கும். இங்கே வந்து பூ எல்லாம் விளைச்சல் இருக்கனால ரோட்டில் வந்து அந்த பாக்கெட்டில் போட்டு கொடுப்பாங்க. நம்ம வெளியில் வாங்குறத விட இங்கே பூ வந்து நல்லாயிருக்கும். அது போக ரேட்டும் கம்மியாக இருக்கும். வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியாக வந்தீங்கன்னா பூ வாங்கிட்டு ட்ராவல் பண்ணுங்கள். தம்பி வந்து நம்மளுக்கு சாப்பாடு வாங்கி தரேன்னு ஒரு ஆர்வமாக கூட்டிகிட்டு வந்தான். எவ்வளோடா வச்சுருக்கேன்னு கேட்டால் 300 ரூபா வச்சுருக்கேன், அதுக்குள்ளே சாப்பிடுக்கிறேன்னு ஃபஸ்ட்டே ஒரு இக்கணா வைக்கிறேன். என்ன என்ன வாங்கி தருவ?
முற்றுப்புள்ளி. சாப்பிடுவோம். என்ன அண்ணே, அண்ணே போடுங்க. என்ன அண்ணே, என்ன
இருங்க, குருமா ஊற்றி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
Testing purpose.
ஆமாம்,
ம்
இது நல்லா இல்லை, சுமாராக இருக்கு.
விடுங்க. ஓகே.
லைட்டாக விட்டுருங்க.
உண்மையை சொல்லணும்ல, அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளை அப்புறம் கண்டபடி திட்டிப்பிடுவாங்க.
அழகடிக்க
நீங்கள் சாப்பிடுங்க. Okay bro.
சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கு.
ம்
நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு. ஏற்றுங்க.
இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பாளையம் தாண்டினதும் நம்ம panaikadu போகிற ரோட்டில் லெஃப்ட் சைடில் யாருமே இல்லாமல் அனாதையாக இருக்கு கடையோட லொக்கேஷன்.
ஆ ஓகே ப்ரோ. ஆமாண்ணே, பிளேஸை சொல்லணுண்ணே. ம் ஆனால் இதெல்லாம் ஃபஸ்ட்டு கடை பிஸியாக இருந்துச்சு. நம்ம அண்ணனோட தாராள மனசு, எதுவுமே இல்லாததுக்கு நம்ம பிஸியாக கொடுப்போம்னு சொல்லி நம்ம ஒரு 4 பேர் சேர்ந்து அவங்களுக்கு இப்போ ஒரு மாதிரி
பிஸ்னஸ் கொடுத்துருக்கோம். கலக்கி கேட்டோம்.
கலக்கி
கலக்கினா ஏதோ ஆம்லேட்டை சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காரு.
நம்ம மட்டும்தான் இருக்கோம்.
என்னடா குறையா சொல்லிட்டு இருக்குமே நினைக்காங்க.
அவர் தான் வந்து சாப்பாடு.
யாருமே இல்லாத கடையில் சாப்பிட வர மாதிரி நினச்சேன். சாப்பிடுங்க. என்னடா அதுவும் மிச்சம் பண்ணிட்டியாடா?
அண்ணே ஸ்கேன். ம்
ஏ அப்போ அஜித் செல்ல சார்ஜ் போட்டு வச்சுருங்கப்பா. ஸ்கேன் பண்ணுறியான், அப்புறம் அங்கே போனால் சார்ஜ் இல்லைன்னு சாக்கு சொல்லிடுறியான். என்னடா அஜித்து, சார்ஜ் இருக்குல்ல செல்ல?
அண்ணே இருக்குண்ணே இருக்குண்ணே.
எப்போனா செல்ல அப்பப்போ எடுத்து சார்ஜ் போட்டு வச்சிருங்க. இல்லைன்னா செல்ல சார்ஜ் இல்லைன்னு தப்பிச்சுக்குவான் தம்பி.
எதுலண்ணே
இதான் சீரகம் திங்கிற ஊழி எடுக்கிறீங்களா? சீக்கிரம் போட்டு வாடா, ரொம்ப பில்டப் பண்ணாரா.
இருண்ணே,
என்ன வேலை செய்யலையா?
அவர் வேலை தான்.
வேலை சரியா இல்லை. எவ்வளோண்ணே?
மாமா கையில் இருக்குன்னு கேட்டுக்கிட்டு.
வேலை செய்யலைன்னா நீ தான் வேலை செய்யணும் பார்த்துக்க.
அண்ணே
பக்கத்தில் வந்துட்டுமா?
அவ்வளோ ஹில்ஸ் இருப்போம்.
அவ்வளோதானா?
அப்புறம்
இங்கிருந்து ஒரு அரை மணி நேரம் இருக்குமா?
இப்போ ஏறிடுவோம்டா.
ஜாலியாக போகிறாங்க.
இப்போ வந்து நம்ம அந்த இதை தாண்டி ஹில்ஸ் ஏற போகிறோம். சடனாக ஏறுறோம். பார்த்தாலே எப்படிடா இருக்கு ஏரியானா, என்ன ஃபீல் இருக்கு?
ஓ
டேய், என்ன ஃபீல் இருக்கான்னா ஏவா.
அண்ணே, ராட்டினத்துல போயிட்டு வர மாதிரியே ஒரு ஃபீலிங்னே.
ஆகா, இப்ப ஏறிக்கிட்டு இருக்கோம்.
ஆஹா, ஏறிட்டு இருக்கோம்.
நீங்க ஏற ஏறதான் தெரியும்.
நம்ம சாப்பிட்ட பொரோட்டாவுக்கு மரியாதை.
எதுனாலும் பின்னாடி போயிடாங்க, முன்னாடி வந்துருங்க.
ஆமா,
ஏன்னா பின்னாடி போனீங்கன்னா நிறைய மிருகங்கள்லாம் இருக்கு. மழை நேரத்துல எங்கிட்ட ஒதுங்கி அது பிடிச்சி உங்களை இழுத்துட்டு போயிடாம.
ஓகே,
அஜித் கான் இருக்கும்போது என்னென்ன கவலை, அஜித் கான் சமாளிப்பாரு.
சமாளிச்சிருவாரு.
இப்ப அரை டேங்க் வந்துருச்சுடா டீசல்.
அதே ரன்னிங்.
ஏத்த ஏறிக்கிட்டு இருக்கோனே.
ஓய்,
இல்ல இல்ல, கீழே ஸ்டார்ட் பண்ணுமே வந்துருச்சு.
எடுத்தானா? பாப்பா
இந்த வர்றா இப்படி பஸ்ஸுனா வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு பிளேஸ்ல வந்து இப்படி ஓரமா தான். இப்ப இந்த ரோட்ல வர பிரச்சனை கிடையாது. ஓரளவு கொஞ்சம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸா உள்ள ஆள் தான் இதுல வந்து ட்ரை பண்ணணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி பஸ்ஸுனா வந்துச்சுன்னா நம்மளுக்கு கார் ஒதுங்குறதுக்கு இங்க இடம் இருக்காது. கொஞ்சம் இடம் இருக்க இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஒதுங்கி போற மாதிரி தான் அந்த ரோடு இருக்கும்.
அங்க போர்டு ஜூம் பண்ணி காட்டுங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த போர்டு வச்சிருக்காங்க. மதுரையிலேருந்து கரெக்டா ஒரு 75 கிலோமீட்டர் தான் இப்போ நம்ம நிக்கிற இடம். 75 கிலோமீட்டர்னாலும் ஒரு நல்ல வியூ கிடைக்கும்.
அங்க எழுதி வச்சுருக்காங்க, இப்படி மேலே போகக்கூடாது,
இது என்ன வனத்துறை பார்வை கோபுரம்
பார்வை கோபுரம் நல்லது, தடை செய்யப்பட்ட பகுதி, மீறினால் நல்லா தெரியும்.
தடை செய்யப்பட்ட பகுதி, மீறினா ஓகே, அது வந்து ஏதோ பழுதாயிருக்கு போல, அது அதனால வேணான்னு சொல்றாங்க. நம்ம எப்பயும் கவர்மெண்ட் பேச்சை கட்டுப்பட்டு ரூல்ஸ் படி ரூல்ஸை மீறவே மாட்டோம்ல எப்பயும்.
வரேன். ஆமாண்ணே,
அதனால நம்ம அதை கட்டுப்பட்டு இப்போ வேற பிளேஸ் போய் பார்க்கலாம். போலாமா?
வேற பிளேஸ், அந்த பிளேஸ் ஜூம் பண்ணிடுங்க.
சரி இருடா, நேத்தா அந்த புள்ள பேசலன்னு சொன்னா அதுக்காண்டி இதுல இருந்து குதிச்சு சாக போறேன்றியாடா.
அண்ணே முடிவே பண்ணிட்டியானே?
ஆமா, நீ வாட்டுக்கு ஒரு ஆதங்கத்துல தவிட்டேன்னா அஜித் உங்க கூட வந்தியா என்ன பண்றீங்கன்னு என்னையிலடா கேட்பாங்க.
சோ சார், சரி சரி சரி, ஓகே ஓகே.
எதனால கொஞ்ச நாள் இருக்குடா, அவசரப்படாதடா அஜித். அங்க பாடுறா எவ்வளவு தூரத்துக்கு பள்ளமா இருக்குன்னு. உளுந்தனா ஒரு என்ன ஊர்லடா தம்பி சாப்பிட்டோம்?
ம், அதாவது அந்த ஊர் ஐயம்பாளையம்.
ஐயம்பாளையம். ஓகே, இங்க உளுந்தனா அங்க போய் தான் உன்னை உன் எலும்பெல்லாம் எடுக்க முடியும்.
ஐயம்பாளையம் இங்கே இருக்க முடியும்.
அதனால அவசரப்படாத, அதுக்கு இன்னும் காலங்கள் இருக்கு.
ம் அண்ணே, அது என்னண்ணே?
திரிசா இல்லைன்னா திவ்யான்னு இருக்காங்க. அந்த மாதிரி நினைச்சு மனசை தேத்திட்டு ஓகேவா வா போவோம்.
ஆ ம், திரிசாலனா திவ்யாவா? இது எந்த ஊர்ல நியாயமா இருக்கு?
அந்த மாதிரி அந்த புள்ள பேசலாம், அந்த புள்ள பேசலாம், அடுத்த 1000 புள்ள நினைச்சு.
சரி ஏனே அதெல்லாம் இல்லைண்ணே, அந்த லாரினா போகுது.
எது? ஆமாடா,
ஆ லாரி இது என்னண்ணே? அது என்ன கிரவுண்டு?
ஆமா, அது கிரவுண்டு.
ஆ
இந்த இது வந்து பார்த்தோன்னா சிமெண்ட்டு, இந்த அது பார்த்தோன்னா ரோடு, இந்த மண்ணு.
சிமெண்டு. அண்ணே அங்க என்னமோ தீ எரியுது.
வாடா டேய்.
அண்ணே அண்ணே இருண்ணே, ரசிக்க விடுண்ணே. ரசனையை பாருண்ணே, இங்க பாருண்ணே, மலையை பாருண்ணே.
நேரம் குறைவாக உள்ள காரணத்தினால் தயவு செய்து வண்டியில் ஏறவும். வாங்க போவோம். அப்புறம் இருட்டிரும். அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி சொன்ன கிராமத்தை காட்ட முடியாது. அப்புறம் நீ அதான் சாக்குன்னு சொல்லி அண்ணே நைட்டு தங்குவோம்னே காலையில காட்டுவோம்னே என்னுவ. இது தேவையாது.
தெரியாது, அடம் பிடிக்கிறேனே.
நைட்டு போட்டு கேட்டீங்க.
நைட்டு கட்டிங் கேப்ப, அப்புறம் கோட்டு கேப்ப. இதெல்லாம் அண்ணன்ட்ட நீங்க பட்ஜெட் இல்லடா.
ம் வாங்க போவோம், சென்று வருவோம்.
ஸ்கேனிங் இருக்குல்ல.
வண்டி வளையிற ஃப்ரெண்டு.
சரி அண்ணே, எல்லாம் வண்டியை பற்றி எல்லாம் சொன்னீங்க வச்சிங்க.
என்னடா? சரி.
ரைட்டு, நானும் நம்பியும் ஒரு ஆர்வக்கோளாறுல இடத்த பார்க்குறக்காக வந்துட்டேன்.
ம் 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 சொல்லு.
நம்மளும் வந்து மலை மேலாம் ஏறியாச்சு.
அதான் போயிட்டுருக்கோம்ல.
ஆமாம், அதெல்லாம் ஓகே.
ம் ம்
வண்டியில் வரும்போது ரிட்டர்ன் வரும்போது லைட் எரியுமா? ஹெட்லைட்டு?
இப்போதான் வாங்கியிருக்கோம்.
ம்.
அதையும் நைட் ஆனால் தான்டா போட்டு பார்க்க முடியும் எரியுதாண்டு.
ஐயோ, என்னண்ணே சொல்கிறீங்க?
நான் ஐயோண்ணா ஒன்றும் பயப்படாதடா. இப்போ லைட் எரிஞ்சுன்னா அப்படியே கீழே இறங்க போகிறோம்.
ம்
லைட் எரியலைன்னா இப்போ நம்மகிட்ட செல்ஃபோன் இருக்குல்ல, ஒன்றுக்கு இந்த 4 பேர் இருக்கோம்.
ம்
நான் முன்னாடி ஒரு செல்ஃபோன் ஃப்ளாஷ் லைட் எடுத்து இப்படி வச்சிருவேன்.
ஆ.
நீ ஒன்று அந்த பக்கம் வச்சிரு, அவங்க ரெண்டு பின்னாடி ஒரு 4 லைட் அடித்து நம்ம வாட்டுக்கு அப்படியே ஜம்முன்னு இறங்கிடலாம். பயப்படாத.
அப்போ
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஏதோ ஃபால்ட் ஆயிடுச்சு போல், பிரேக் டவுன். அதை கட்டி இழுத்துட்டு
உங்களுக்கு பிரேக் டவுன் ஆகலைல?
போகிறதுக்கு ஒரு பொலிரோ வந்து நிற்கிது.
ஆ,
கட்டிட்டாங்க, இறங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னடா காமிச்சாடாத பிரேக் டவுனா?
இறங்கிடுவாங்க இறங்கிடுவாங்க. காமிச்சாச்சு காமிச்சாச்சு. சிவன் கோயில் வச்சுருக்காங்க உள்ள, சின்னதா சிவன் கோயில்.
ம் அப்படியா? எது அந்த ஃபால்ஸ் ஸ்கூல்லையா?
ம், உள்ள வச்சுருக்காங்க.
அந்த ஃபால்ஸுக்கிட்ட நிப்பாட்டி இருக்கலாமே, நல்லா இருந்துச்சு. ம்
வந்து ஃப்ரீயாக நல்லது.
இன்னைக்கு நேரம் இல்லாமல் வந்துட்டோம்லடா. வியூ நல்லா இருக்குது. அதை ட்ரோன் காமிச்சோம்னா நல்லா இருக்கும்ல அது.
அண்ணே,
ம்
ஒத்தையடி பாதையில
கூட கையெடு, கையறா.
கீழே வருதுல்லண்ணே.
வராது.
ஏய் காத்து வருதுப்பா, ஏய் காத்து வருதுப்பா.
ஓ ஏய்.
என்ன சொல்லணும்?
இப்போ வந்து நம்ம மதுரையிலேருந்து என்ன பிளான்னே தெரியாமல் ஒரு ஏரியா வந்தோம், வாடிப்பட்டி வந்தோம்.
ஆமாம்.
அப்புறம் சரி kodaikanal போவோம்னாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடியே தாண்டிக்குடி பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு அட்வென்ச்சரான ஒரு த்ரில்லிங்காக இருந்துச்சா?
பிளேஸ் சூப்பராக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
ஐயோ மிரண்டுட்டேன்.
ரோடு பார்த்தீங்கன்னா சின்ன ரோடாக தான் இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் மட்டும் வாங்க. நைட் நேரத்தில் ட்ராவல் பண்ண வேணாம், ஏன்னா எந்த கடைகள் இதுகள்லாம் இங்கே அதிகமாக கிடையாது.
ஆமாம்,
இப்போ இந்த வியூனா கொஞ்சம் பார்க்குறது கொஞ்சம் நல்லா அழகாக இருந்துச்சு. அதனால தான் இப்போ பார்த்துருப்பீங்க ட்ரோன் வீடியோவில் இந்த காட்சியெல்லாம் வந்து உங்களுக்கு நாங்கள் பார்த்ததை நீங்களும் பார்க்கணுன்ற ஒரு சந்தோஷத்தில் உங்களுக்கு நாங்கள் காமிச்சோம்.
காட்சிகள் எனக்கு
இப்போ ரொம்ப நேரம் வீடியோ போனால் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்றனால இன்றைக்கு இந்த வீடியோ இதோட முடிக்கிறோம். நாளைக்கு மீண்டும் பார்ட் 2 வருது.
பார்ட் 2.
அது வந்து நம்ம இந்த பிளேஸ்லேருந்து தாண்டிக்குடி அது போகிற வழியில் எப்படி பிளேஸ் இருக்குது, என்னென்ன மாதிரி சுவாரஸ்யமான காட்சிகள்லாம் இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுவோம். அதனால் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நாளைக்கு இந்த மீண்டும் அதில் கண்டினியூ வர வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்றதை இந்த இதில் சொல்லிக்கிறோம். கண்டிப்பாக நாளைக்கு வீடியோவில் கண்டினியூ பண்ணுவோம் பார்ட் 2வில். நன்றி, வணக்கம்.